இந்த மூணு பேரும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயந்துட்டு கேண்டிலை ஏற்றி வச்சு ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கையெல்லாம் நடுங்குது, அவ்வளோ பயத்தோட ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு பொண்ணோட கேண்டில் மட்டும் காத்துல அணைஞ்சு போகுது. அவ்வளோதான், நீ காலியா அப்படின்னு இந்த பொண்ணு பார்க்கறதுக்குள்ள அந்த பொண்ணு காலி. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தோட கேண்டில் மட்டும் தான் இருக்கு. அந்த நேரம் பார்த்து சுத்தி முத்தி ஏதோ அமானுஷ்யமான சத்தம்லாம் கேட்குது. அதை கேட்டோன்னே இந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போயிடுறா. இந்த பையனுக்கு மனசு கேட்கல. சரி ஓகே, நானே போய் என்ன சத்தம்னு பார்த்துட்டு வரேன்னு கையில குச்சியோட இந்த பையன் வெளியே வந்து என்ன சத்தம்னு பார்க்க வரான். போனவன் போனவன் தான், வரவே இல்லை, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு இந்த பொண்ணு யோசிச்சிட்டே இருக்கும்போது அவனோட கேண்டிலும் அணைஞ்சு போச்சு.
அப்ப
அவ்வளோதானா, அவனோட கதையும் க்ளோஸ் அப்படின்னு இந்த பொண்ணு யோசிச்சுட்டு இப்போ இவளோட கேண்டிலை வச்சு ப்ரே பண்ணிட்டே இருக்கா. அவளை சுற்றி ஏதோ உருவம் வருது. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம கேண்டில் அணையவே விடக்கூடாதுன்னு இந்த பொண்ணு கையில எடுத்து வச்சுட்டு ப்ரே பண்ணிட்டு இருக்கா. ஆனால் அந்த நேரம் பார்த்து படக்குன்னு அவ கேண்டில் அணைஞ்சு போச்சு. அவ்வளோதான், இப்போ நானும் சாக போறேன்னு இந்த பொண்ணு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கும்போது அந்த பேய் மெல்ல மெல்ல இவ கிட்ட வந்து இவ கண்ணை தொடச்சு விட்டு இவளோட கேண்டிலை பற்ற வச்சுட்டு போகுது. இந்த பொண்ணு மட்டும் ஏன் அந்த பேய் கொலை பண்ணலன்னு உங்களுக்கு தெரிஞ்சா அந்த விஷயத்த கமெண்ட் பண்ணுங்க.